Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் தமிழக காவல்துறை தேர்வுக்குரிய முக்கியமான வினா குறிப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நடப்பு நிகழ்வு தொடர்பாக ஒரு இருபது கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்லையும் இணையதளங்களில் இருந்தும் திரட்டப்பட்ட ஒரு தகவலாக இருக்குது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறனால நண்பர்கள் தெளிவான முறையில் நல்லா படிச்சுக்கோங்க. நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் பயன்படட்டும். தமிழ் புதல்வன் திட்டம் எங்கு முதன் முதலில் தொடங்கப்பட்டது? இங்கே நான் ஏன் ஆப்ஷன் வச்சு கொடுத்துருக்கேன்னா, நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிராமல் தெளிவாக அடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் கொடுத்துருக்கேன். ஸோ ஆப்ஷனை நீங்கள் பாருங்கள். சென்னை, கோவை, மதுரை, நெல்லை அப்படின்னு இருக்குது. நீங்கள் கெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விடையை பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனளிக்கும் நண்பர்களே. தமிழ் புதல்வன் திட்டம் எங்கு முதன் முதலில் தொடங்கப்பட்டது அப்படின்னா கோவையில் தொடங்கப்பட்டது. எப்பொழுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ் புதல்வன் திட்டம், அதாவது அந்த அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்காக உயர் கல்வி பயில்வதற்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் தான் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. கோவையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கி வச்சாங்க. தமிழ்நாட்டின் முதல் மிதக்கும் உணவகம் எது? ஆப்ஷன் பாருங்க. முட்டுக்காடு, வெம்பக்கோட்டை, கீழடி, கோடியக்கரை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட விடை பார்த்தீங்கன்னா முட்டுக்காடு. சென்னையில் உள்ள முட்டுக்காடு தான் முதல் மிதக்கும் உணவகம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ வந்து ரீ ரீசெண்டாக தமிழ்நாட்டில் இது ஒரு ட்ரெண்டாகவே இருக்குது. ஸோ முதல் முதல்ல எங்கே அப்படின்னா முட்டுக்காடு சென்னையில் வந்து தொடங்கப்பட்டதாக குறிப்பிடுறாங்க. நிலம் தொடர்பான விவரங்களை கைபேசி மூலம் அறிந்து கொள்ளும் புவி தகவல் செயலி என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. ஆப்ஷன் பாருங்க. தமிழ் நிலம், குறிஞ்சி நிலம், காடு கான், கழனி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட விடை தமிழ் நிலம். தமிழ் நிலம் அப்படின்றதான் நிலம் தொடர்பான விவரங்களை கைபேசி மூலமாக அறிந்து கொள்ளக்கூடிய அந்த அப்ளிகேஷன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான முதல் ஜல்லிக்கட்டு எங்கு நடைபெற்றது? ஆப்ஷன் பாருங்க. மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி. நிறைய நண்பர்கள் மதுரையை தான் இன்னும் சூஸ் பண்ணுவீங்க. ஆனால் தவறானது. புதுக்கோட்டையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான முதல் ஜல்லிக்கட்டு நடைபெற்றதாக குறிப்பிடுறாங்க. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, சமீபத்தில் யாருடைய பிறந்த நாள் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழகத்தில் சமீபத்தில் யாருடைய பிறந்த நாள் வந்து இலக்கிய தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள்னா உவேச அவர்கள். ஆப்ஷன்ல அறிஞர் அண்ணா, திருவிக்காலாம் இருக்காங்க. கன்ஃபியூஸ் ஆயிராம நீங்கள் தெளிவாக போடணும். தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் அந்த உவேசா. இவருடைய பிறந்த நாள் தான் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. தமிழகத்தில் சமீபத்தில் தொடங்கப்பட்ட விரிவான போதை மறுப்பு மற்றும் மறுவாழ் மையத்தின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதோட விளக்கம் பார்த்தீங்கன்னா கலங்கரை. இந்த கலங்கரை அப்படின்ற திட்டம் தான் போதை மறுப்பு மற்றும் மறுவாழ்வு மையத்தின் பெயர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அந்த மையங்களுக்கு வந்து கலங்கரை அப்படின்ற பெயர் வச்சுருக்காங்க. இந்தியாவின் எலுமிச்சை நகரம் எது அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஒரு டைம் பாருங்கள், கெஸ் பண்ணுங்க. புளியங்குடி தான் இந்தியாவின் எலுமிச்சை நகரம் அப்படின்றாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா அளவிலேயே எலுமிச்சை நகரம் அப்படின்றத புளியங்குடி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சரி, இந்த புளியங்குடி எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஸோ நல்லா பார்த்து வச்சுங்க, தென்காசியில் இருக்கக்கூடிய புளியங்குடியை தான் இந்தியாவின் எலுமிச்சை நகரம், அதிகமான எலுமிச்சை உற்பத்தி செய்யக்கூடியது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மண் வளம் அந்த மாதிரி இருக்கிறதாக குறிப்பிடுறாங்க. ராகி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் இந்திய மாநிலம், அதாவது கேழ்வரகு உற்பத்தி அப்படின்றது முதலிடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தமிழ்நாடு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தமிழ்நாடு தான் கேழ்வரகு உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. சென்னை தினம் எப்போது கொண்டாடப்பட்டது? இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின், முந்தைய தேர்வுகள்லாம் தொடர்ந்து கேட்பாங்க. ஆப்ஷன் நல்லா பாருங்க, கெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் தப்பாக சூஸ் பண்ணீங்கன்னா கூட இந்த கொஸ்டினுக்கு நம்ம தப்பாக சூஸ் பண்ணோம் அப்படின்னு கூட உங்கள் மெமரியில் நல்லா ஸ்டோர் ஆகி நிற்கும். அப்போ சரியான விடை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. சென்னை தினம் எப்பொழுது கொண்டாடப்பட்டது அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு. சென்னை தினம் எப்பொழுது கொண்டாடப்பட்டது அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு. தகைசால் தமிழர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யாருக்கு வழங்கப்பட்டது? இதோட விடை காதர் மொஹைதீன் அப்படின்றது தான் தகைசால் தமிழர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்கப்பட்டது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வி நாராயணன் இவருக்கு தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய விருது வழங்கப்பட்டதாக குறிப்பிடுறாங்க. தகைசால் தமிழர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அந்த குமரி ஆனந்தன் இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வந்து இந்த விருதை கொடுத்துருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஞானபீட விருது பெற்றவர் யார் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஞானபீட விருது அப்படின்னா வினோத்குமார் சுக்லா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரிய ஞானபீட விருது வந்து வினோத்குமார் சுக்லா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் பாருங்க, எக்ஸ் அதாவது முன்னாள் ட்விட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய தளத்தில் உலகிலேயே அதிகமானோர் பின்தொடரும் அரசியல் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, Narendra Modi, Joe Biden, Putin, Jinping அப்படின்லாம் கொடுத்துருக்கு. ஸோ இதோட விடைனா நரேந்திர மோடி அவர்கள் தான் எக்ஸ் அந்த ட்விட்டர் தளத்தில் வந்து உலகிலேயே அதிகமான பின்தொடரும் அரசியல் தலைவர். இங்கே நோட் பண்ணக்கூடியது அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க நரேந்திர மோடி அவர்கள். ஜிஎஸ்டி தினம் எப்பொழுது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஜூலை ஒன்று, மே ஒன்று, ஏப்ரல் ஒன்று, ஜனவரி ஒன்று. ஜோ ஸோ ஜிஎஸ்டி தினம் எப்பொழுது அப்படின்னா ஜூலை ஒன்று. ஜூலை ஒன்று தான் ஜிஎஸ்டி தினமாக கொண்டாடப்படுது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த ஜிஎஸ்டி தொடர்பாக ரிப்பீட்டடாக டிஎன்பிஎஸ்சிலையும் சரி மற்ற தேர்வுகளையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஜிஎஸ்டி குறித்தும் தெளிவாக பார்த்து வச்சுக்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜூலை ஒன்றில் வந்து தொடங்கப்பட்டது அந்த ஜிஎஸ்டி வரி. ஸோ அன்றைய தினம் தான் ஜூலை ஒன்றில் வந்து ஜிஎஸ்டி தினம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. தமிழ்நாடு தினம் எப்பொழுது? ஸோ இதோட விடை நிறைய நண்பர்கள் லிஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஜூலை பதினெட்டு அப்படின்றது தான். ஜூலை பதினெட்டில் தமிழ்நாடு தினம் மதராஸ் அப்படின்றதுலேருந்து தமிழ்நாடு பெயரமாற்றம் செய்யப்பட்டது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஜூலை பதினெட்டு நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சமீபத்தில் பூநாரை சரணாலயமாக அறிவிக்கப்பட்ட இடம் எது? கன்னியாகுமரி, வண்டலூர், தனுஷ்கோடி, வேட்டங்குடி அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதோட விடை தனுஷ்கோடி. தனுஷ்கோடியை தான் பூநாரை சரணாலயமாக அறிவிச்சிருக்கிறதா குறிப்பிடுறாங்க. எல்லாமே சமீபத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள் தான். சர்வதேச கூட்டுறவு கூட்டணியின் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? தமிழ்நாடு போட்டுறாதீங்க, புதுடெல்லி. சர்வதேச கூட்டுறவு கூட்டணியின் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னா புதுடெல்லி. மக்களை தேடி மருத்துவம் திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டது. இது கரண்ட் அஃபேர்ஸில் தான் கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு இல்லைன்னா இருபத்தி மூணாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. நிறைய CURRENT AFFAIRS பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் நாலு வருஷம் கூட கேட்குறாங்க. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. மக்களை தேடி மருத்துவம் திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. மக்களை தேடி மருத்துவம் இது எங்கே முதன் முதலாக அந்த திட்டம் தொடங்கப்பட்டது அப்படின்னா கிருஷ்ணகிரியில் தான் ஃபஸ்ட்டு தொடங்கினாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். காற்றாலை மின் உற்பத்தியில் தமிழ்நாட்டின் இடம் என்ன, எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. காற்றாலை உற்பத்தியில் வந்து தமிழகத்தின் இடம் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறதா குறிப்பிடுறாங்க. ஸோ முதலிடம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா குஜராத். குஜராத் தான் காற்றாலை மின் உற்பத்தியில் முதலிடத்தில் இருக்குது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இரண்டாவதாக தமிழ்நாடு இருக்குது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. வெறிநாய் கடியால் ஏற்படும் ஆபத்தான நோய் எது? ரீசெண்டாக வந்து சோசியல் மீடியாவில் நிறைய இந்த தொடர்பான செய்திகள் பரவிட்டு வந்துச்சு. ஸோ நண்பர்கள் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த ஆந்த்ராஸ், எபோலோ, ரேபிஸ், லைம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கு. வெறிநாய் கடியால் ஏற்படும் ஆபத்தான நோய் வந்து ரேபிஸ் அப்படின்றது தான் இதோட சரியான விடை. ஸோ இந்த ஆந்த்ராக்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கால்நடைகள் மூலம் பரவக்கூடிய நோய் தான் ஆந்த்ராக்ஸ் அப்படின்றது ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்கில் கொடுத்துருவாங்க. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கால்நடைகளால் பரவக்கூடிய நோய், மனிதனுக்கு பரவக்கூடிய நோய் எது அப்படின்னு கேட்குறாங்கன்னா ஆந்த்ராக்ஸ் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த எபோலா அப்படின்றது பார்த்தீங்கன்னா வவால் மூலமாக மனிதர்களுக்கு பரவக்கூடிய ஒரு நோய் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. வெளிநாய் கடை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரேபிஸ். ஸோ நண்பர்கள், நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து இது போல் அப்டேட்டட் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டத்தின் கீழ் சிறப்பாக செயல்பட்டதற்கான விருது பெற்ற மருத்துவமனை எது? ஆப்ஷன் பாருங்கள். ராஜாஜி மருத்துவமனை, திருவண்ணாமலை அரசு கல்லூரி மருத்துவமனை, விழுப்புரம் அரசு கல்லூரி மருத்துவமனை அப்படின்றத அதில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா இவை அனைத்தும் அனைத்தும் அப்படின்றத சரிதி. ராஜாஜி மதுரை, திருவண்ணாமலை, விழுப்புரம் இது எல்லாத்துக்குமே சிறப்பாக செயல்பட்டதுக்கான விருது, சிறந்த மருத்துவமனை அந்த இன்னுயிர் காப்போம் திட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டதுன்ற விருது கொடுத்துருக்காங்க. ஸோ நண்பர்கள், இந்த நடப்பு நிகழ்வுகள் எல்லாமே தெளிவான முறையில் பார்த்துக்கோங்க. இதை ஒரு டைம் நல்லா படிச்சுக்கோங்க. டெலகிராமில் இதிலேருந்து கொஸ்டின் கேட்குறேன், நீங்கள் படிச்சுட்டு இதை ஒரு அனலிட்டிக் பண்ணி டெலகிராமில் சரியான முறையில் ஒரு டெஸ்ட் மாதிரி அடித்து பாருங்கள். டெலகிராமோட லிங்க்கும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தொடர்ந்து இது போல் அரிய தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.